அத்தியாயம் பதினேழு அத்தியாயம் பதினேழு வணிக கடவுள் மற்றும் குட்டிச்சாத்தான்கள். மற்ற பல கடவுள்கள் எதையும் வெளிப்படுத்த நான் உதவ முடியாதா? அதற்கு ஈடாக நம்பிக்கை புள்ளிகளை கேட்க முடியுமா? சன்னி யோசித்தார். ஒரு நாவல் மற்றும் மிகவும் லட்சியமான யோசனை அவரது தெய்வீக மனதில் தூண்டியது. விலை மற்றும் விளிம்பு சமநிலையில் இருந்தால் இது மிகவும் இலாபகரமான வணிகமாக இருக்கும், சன்னி சத்தமாகச் சொன்னார். ஏற்கனவே நம்பிக்கையின் மகத்தான வருகையை கற்பனை செய்தார். அவர் ஒரு முடிவில்லாத லெட்ஜரைக் கண்டார். தெய்வீக நாணயத்தை கணக்கிடுகிறார். ஒவ்வொரு நிமிடமும் கணக்கிடப்படுகிறது. சன்னி கூச்சலிட்டார். திடீரென்று ஒரு அவசர வெடிப்பு அவரை இயக்கியது. அவர் உடனடியாக கடவுள் அரட்டை பேனலை திறந்தார். அவரது விரல்கள் மெய்நிகர் விசைப்பலகையின் மீது வட்டமிடுகின்றன. காஸ்மோஸ், எனது சக கடவுள்கள், நான் காஸ்மோஸ் கடவுள், நீங்கள் அனைவரும் நிச்சயமாக விரும்பும் ஒரு சேவையை தொடங்கியுள்ளேன். இனிமேல் நான் வெளிப்படுத்த விரும்பும் உயிரற்ற பொருளுக்கான எந்தவொரு கோரிக்கையையும் நீங்கள் நேரடியாக எனக்கு பிஎம் செய்யலாம். அதன் வடிவமைப்பு மற்றும் பயன்பாட்டை நீங்கள் எனக்கு வழங்க வேண்டும். உற்பத்தி செலவுக்கு ஏற்ப விலை வழங்கப்படும் என்றார். பொதுவாக முக்கிய அறிவிப்புகளுக்கு முன் இருந்த பிரபஞ்ச மௌனம் உடனடியான சத்தமாக வெடித்த சலசலப்பால் சிதறடிக்கப்பட்டது. கடவுளே, பிக்ஷாட் உண்மையிலேயே பெருந்தன்மை வாய்ந்தவர். தனது திறமையை எங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார். ஒரு கடவுள் என்று தட்டச்சு செய்தேன். ஒவ்வொரு மெய்நிகர் கடிதத்திலிருந்தும் பிரமிப்பு துளிர்க்கிறது. அவர் தெளிவாக லாபம் ஈட்டுபவர். அவர் தனது சேவை கட்டணமாக விசுவாச புள்ளிகளின் பெரும் பகுதியை எடுத்துக்கொள்வார். உற்பத்திச் செலவு என்னவென்று கூட எங்களுக்கு தெரியாது. மற்றொரு கடவுளை தெளிவுபடுத்தினார். அவர்களின் சந்தேகம் புகழை குறைக்கிறது. ஒரு பங்கை எடுப்பது ஒரு வியாபாரத்தின் ஒரு பகுதி. காஸ்மோஸ் கடவுளால் என்ன செய்ய முடியுமோ அதை நாம் செய்ய முடியாது. அவர் தனது லாபத்தை பெறுவது இயற்கையானது. மற்றொரு கடவுள் ஒருவேளை அவர்களின் சொந்த உலகின் வளர்ச்சியில் போராடி காஸ்மோஸை பாதுகாத்து கடவுள் அரட்டையில் உடனடி மற்றும் சூடான விவாதத்தை தூண்டினார். ஒரு சேவையா? என்ன துணிச்சல்! நமது தெய்வீக சக்தி பண்டமாக்கப்படுமா? ஒரு பாரம்பரிய கடவுளை கேலி செய்தார். குப்பை. இது என் உலகில் பல வருட சோதனை மற்றும் பிழையை காப்பாற்றினால் அது ஒவ்வொரு புள்ளிக்கும் மதிப்புள்ளது. ஒரு நடைமுறை கடவுள் என்று பதிலளித்தார். ஒருவேளை இந்த மேனிஃபெஸ்டேஷன் தலைப்பு சொல்வது போல் பிரமாண்டமாக இல்லை. ஒருவேளை அவர் அற்ப விஷயங்களை மட்டுமே செய்ய முடியும். ஒரு நுட்பமான பொறாமை குரல் கிசுகிசுத்தது. முட்டாளாக இருக்காதே. அமைப்பு அவருக்கு ஒரு தனித்துவமான பட்டத்தை அளித்தது. அதில் அற்பமான எதுவும் இல்லை. மற்றொருவர் வாதிட்டார். ஆனால் சன்னி தெய்வீக சண்டையை முற்றிலும் மறந்துவிட்டார். அவரது கவனம் ஏற்கனவே உள்வரும் தகவல் தொடர்புகளின் சுத்த அளவு மூலம் நுகரப்பட்டது. அவர் ஏற்கனவே ஆயிரம்க்கும் மேற்பட்ட தனிப்பட்ட செய்திகளை அவரது இன்பாக்ஸில் நிரப்பிக் கொண்டிருந்தார். பரந்த தெய்வீக நெட்வொர்க்கில் இருந்து கோரிக்கைகள் குவிந்தன.
சன்னியின் அடிப்படை இலக்கு அவ்வளவு எளிதல்ல. அவர் தனது வாடிக்கையாளர்களிடமிருந்து பெரிய அளவிலான நம்பிக்கையை மட்டும் குவிக்க விரும்பவில்லை. அவருடைய முதன்மையான நோக்கம் வணிகத்தின் அடியில் மறைந்திருந்து அறிவை பெறுவதாகும். இந்த கடவுள்கள் அனைவராலும் பெற்றிருக்கும் விலைமதிப்பற்ற பல்வேறு அறிவு. பல கடவுள்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி சிக்கலான வரைபடங்களை வெளிப்படுத்தும்படி அவரிடம் கேட்பார்கள் என்பதை அவர் அறிந்திருந்தார். அணு ஆயுதங்கள், மேம்பட்ட ஆயுத திட்டங்கள் மற்றும் எண்ணற்ற பிற தொழில்நுட்ப சாதனங்கள். மறுபுறம், மந்திரம் உட்கொண்ட உலகங்களை மேற்பார்வையிடுபவர்களின் கோரிக்கைகள் இன்னும் பலனளிக்கும். அவர்கள் தங்கள் பிராந்தியத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு புரட்சிகர மருந்தின் சரியான நகலை அல்லது ஒருவேளை சொர்க்கத்தை மீறும் அமுதத்தின் துல்லியமான அமைப்பை கேட்கலாம். இப்போது சன்னி தனது இதயத்தை மட்டும் சிந்திக்கவில்லை, அது இன்னும் மந்திரத்தின் மூலக்காட்சியால் முற்றிலும் ஈர்க்கப்பட்டது. பல ஆண்டுகால தனிமை மற்றும் துல்லியமான திட்டமிடல் ஆகியவற்றால் தனது மூலோபாய நுண்ணறிவை மெருகேற்றிய அவர் தனது மனதுடன் யோசித்துக் கொண்டிருந்தார். அவரது உலகில் மந்திரம் மற்றும் தொழில்நுட்பம் இரண்டையும் ஒன்றாக உருவாக்க முடியுமானால், அல்லது இன்னும் சிறப்பாக அவை சிக்கலானதாக இணைக்கப்பட்டால், வெரிடியாவின் சாத்தியம் வரம்பற்றதாகிவிடும் என்பதை அவர் முழுமையான தெளிவுடன் புரிந்து கொண்டார். அவர் அற்புதமான படைப்புகளை கற்பனை செய்தார். தூய கமுக்கமான ஆற்றலின் போல்ட்களை சுடும் மனா பீரங்கிகள், சாதாரண எரிப்பு மூலம் இயங்கும் விண்கலங்கள், ஆனால் பயன்படுத்தப்பட்ட மானா கற்களால் இயக்கப்படும் மாயாஜால துல்லியத்துடன் கட்டப்பட்ட தானியங்கி நகரங்கள். ஏனெனில் அவரது ஆதிகால மனிதர்கள் எவ்வளவுதான் உடல் ரீதியாக சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தாலும், தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறிய அல்லது மாயாஜால எரிபொருளை கொண்ட விண்கலங்களை விட வேகமாக பிரபஞ்சம் முழுவதும் தங்கள் செல்வாக்கையோ பிரதேசத்தையோ பரப்ப முடியாது. வெரிடியாவிற்கான அவரது பார்வை ஒரு வலுவான கிரகம் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தில் ஒரு மேலாதிக்க சக்தி, ஒருங்கிணைந்த வலிமையின் கலங்கரை விளக்கமாக இருந்தது. சன்னி இந்த கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக பார்க்கத் தொடங்கினார், தனிப்பட்ட செய்திகளின் மூலம் முறையாக வரிசைப்படுத்தினார். அவர் அரைகுறையாக எதிர்பார்த்தது போல முதல் முறையான உத்தரவு ஆயுதம்தான். இருப்பினும் அது ஒரு அணு ஆயுதமோ அல்லது மேம்பட்ட ஆயுதமோ அல்ல. இந்த குறிப்பிட்ட கடவுள் அதன் உலகம் இன்னும் வளர்ச்சியின் ஆரம்ப நிலையில் இருந்ததால் ஒரு அடிப்படை வில் மற்றும் நூறு அம்புகளை வெறுமனே கேட்டார். இந்த நேரத்தில் எந்த கடவுளுக்கும் அணு ஆயுதமோ அல்லது எந்த மேம்பட்ட ஆயுதமோ தேவைப்படாது என்று நான் நினைக்கிறேன் என்று சன்னி நினைத்தார். மெல்லிய புன்னகை அவரது உதடுகளை தொட்டது. கோரிக்கையின் எளிமையால் அவர் மனம் உடைந்து போகவில்லை, ஏனென்றால் மிகவும் சிக்கலான மற்றும் சிக்கலான வடிவமைப்புகள் தவிர்க்க முடியாமல் வருவதற்கு சிறிது நேரமாகும் என்பதை அவர் அறிந்திருந்தார். நம்பிக்கையின் எழுச்சியுடன் சன்னி இரண்டு ஒத்த வில் மற்றும் இருநூறு அம்புகளை உன்னிப்பாக வெளிப்படுத்தினார். வில்கள் ஒரு மெல்லிய, மீள்தன்மையுள்ள மரத்திலிருந்து வடிவமைக்கப்பட்டன, தொடுவதற்கு முற்றிலும் மென்மையானவை, அவற்றின் சரங்கள் கடினமான, முழுமையான மீள் ரப்பரால் செய்யப்பட்டன.
சன்னி இரண்டு ஜோடிகளை வெளிப்படுத்தினார், ஏனெனில் அவர் வெரிடியாவில் தனது சொந்த வாழ்க்கை வடிவங்களுக்கான உதிரி தொகுப்பை விரும்பினார். சன்னியின் விலை நிர்ணய உத்தி எளிமையானது, ஆனால் துணிச்சலானது. ப்ளூ பிளானட்டில் அத்தகைய மார்க்கப் ஒரு மோசடி என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் பல நுகர்வோர் மூலப்பொருட்களை பயன்படுத்தி உற்பத்தி செலவை எளிதாக யூகிக்க முடியும் அல்லது நேரடியாக ஒரு தொழிலாளியை கலந்தாலோசிக்க முடியும். ஆனால் இங்கே தெய்வீகமாக வெளிப்படுத்தப்பட்ட பொருட்களின் உண்மையான நிமிட உற்பத்திச் செலவை பற்றி யாருக்கும் தெரியாது. வில் மற்றும் அம்புகளுக்கான குறிப்பிட்ட ஆர்டர் சன்னிக்கு எட்டு ஃபெய் பாயிண்டுகளை உற்பத்தி செய்ய மிக குறைந்த செலவாகும். இதற்காக அவர் நேரடியாக இருபது நம்பிக்கை புள்ளிகளை கேட்டார். வர்த்தகத்தின் மறுபுறத்தில் உள்ள கடவுள் முதலில் தயங்கினார். தகவல் தொடர்பு இடைநிறுத்தம் விலை பற்றிய அவர்களின் உள்விவாதத்தின் தெளிவான அறிகுறியாகும். ஆனால் அவர்களின் தயக்கம் விரைவில் கரைந்து பொருளின் சிஸ்டம் உருவாக்கப்பட்ட விளக்கத்தை பார்த்து உடனடியாக வர்த்தகத்தை உறுதிப்படுத்தினர். பொருளின் பெயர் அடிப்படை will Cosmos. Grade A. விளக்கம்: அவரது நம்பிக்கையை ஆதாரமாக பயன்படுத்தி வெளிப்படுத்தும் கடவுளால் வெளிப்படுத்தப்பட்ட வில். கடவுளின் நம்பிக்கையை பயன்படுத்துவதால் இந்த வில் அசாதாரண சக்தியால் நிரப்பப்படுகிறது. இந்த விரிவான விளக்கங்களை சன்னி ஏற்கனவே நன்கு அறிந்திருந்தார். நம்பிக்கையுடன் வெளிப்படும் பொருட்களுக்கான சிஸ்டம் தரநிலையாக அவை இருந்தன. உதாரணமாக, தோர்னுக்காக அவர் உருவாக்கிய ஈட்டி ஒரு எஸ் கிரேடு கலைப்பொருளாக இருந்தது. மேலும் அவர் இறுதியில் தனது மனிதர்களுக்கு பரிசளிக்கப் போகும் will S கிரேடில் இருந்தது. உயர்ந்த நோக்கத்துடன் அவரால் நேரடியாக வெளிப்படுத்தப்பட்டது. அவற்றின் உள்ளார்ந்த தரங்கள் உயர்ந்ததாக இருந்தபோதிலும் அபரிமிதமான நீடித்துழைப்பு மற்றும் செயல்திறனை குறிக்கின்றன. அவை எந்த குறிப்பிட்ட போர்த்திறனையும் இயல்பாக கொண்டிருக்கவில்லை. இது தற்போதைய வரம்பு. சுறுசுறுப்பான, கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் கொண்ட ஆயுதத்தை சன்னியால் இன்னும் நிரப்ப முடியவில்லை. அவர் வெரிடியாவை உற்று பார்த்தார். அவருடைய தெய்வீக கவனம் அவரது மனித இனத்தின் மீது நீடித்தது. வில்வித்தை அல்லது துப்பாக்கி சுடும் திறன் கொண்ட ஒருவரை, புதிதாக வெளிப்படுத்தப்பட்ட இந்த ஆயுதங்களின் திறனை உண்மையிலேயே அதிகப்படுத்தக்கூடிய ஒருவரை கண்டுபிடிக்க அவர் தீவிரமாக விரும்பினார். அவர் தனது மனித மக்கள் தொகையை உன்னிப்பாக ஸ்கேன் செய்தார். அத்தகைய உள்ளார்ந்த திறனின் ஏதேனும் சொல்ல கதை அறிகுறிகளை தேடினார். அவர் ஏமாற்றமளிக்கும் வகையில் இந்த குறிப்பிட்ட திறமை கொண்ட மனிதர்களை அவர்களில் காணவில்லை. பெருமூச்சு. இந்த பையன்கள் ரேஞ்ச போருக்கு வரும்போது உண்மையில் திறமையற்றவர்கள். சன்னி பெருமூச்சு விட்டார். ஒரு விரைவான விரக்தியின் தருணம். எனது எஸ் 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 கிரேடு திறன் அதிர்வுகளின் கூல்டவுன் முடிவடைந்தாலும் இந்த குறிப்பிட்ட நோக்கத்திற்காக அது பெரிய விஷயமாக இருக்காது. அவரது பார்வை வெரிடியாவின் பிற ஆராயப்படாத பகுதிகளில் நீடித்தது. வெரிடியாவின் சுத்த அளவு உண்மையிலேயே மகத்தானது. பூமியை விட ஐந்து மடங்கு பரந்த நிலப்பரப்பு, இப்போது தீண்டப்படாத வளமான பிரதேசங்கள் ஏராளமாக உள்ளது.
சன்னியின் கண்கள் விரிந்தன. ஆச்சரியத்தின் மினுமினுப்பு அவன் வழியாக சென்றது. சுறுசுறுப்பான மனிதனைப் போன்ற உயிரினங்களின் ஒரு புதிய குழுவை அவர் தனது பரந்த உலகில் வேறு ஒரு கண்டத்தில் வாழ்கிறார். வெரிடியாவை உருவாக்கும் ஐந்து தனித்தனி பெரிய தீவுகள், அவை திறம்பட கண்டங்களாக இருந்தன, உள்ளன. நடுவில் ஒரு பெரிய நிலப்பரப்பு மற்றும் நான்கு சிறியவை, அதன் நான்கு கார்டினல் பக்கங்களிலும் மூலோபாய ரீதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. அவரது முதன்மை மனித பழங்குடி தற்போது தெற்கு தீவில் செழித்து வருகிறது. சன்னி அவர்களை மனிதனை போன்றவர்கள், ஆனால் முற்றிலும் மனிதர்கள் அல்ல என்று ஏன் விவரித்தார்? இது அவர்களின் தனித்துவமான, உடனடியாக கவனிக்கத்தக்க அம்சங்களால் ஏற்பட்டது. நேர்த்தியான கூரான காதுகள், நெற்றியிலிருந்து அழகாக வளைந்திருக்கும் மென்மையான, அதே சமயம் தனித்தன்மை வாய்ந்த விண்மீன் போன்ற கொம்புகள், உள்ளார்ந்த மற்றும் ஆழமான சுறுசுறுப்பு, இணையற்ற அழகான அசைவுகள் மற்றும் அவரது கரடுமுரடான மனிதர்களுடன் ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க மென்மையான தன்மை ஆகியவற்றை கொண்டிருந்தன. அவர்கள் தற்போது ஒரு அடர்ந்த, பசுமையான காட்டில் ஓடிக் கொண்டிருந்தனர். அவற்றின் அசைவுகள் திரவமாகவும் அமைதியாகவும் சில உணவை கண்டுபிடிக்க முயன்றன. சன்னி உடனடியாக இந்த வில் மற்றும் அம்புகளை தனது மனிதர்களுக்கு அல்ல, ஆனால் இந்த எல்ஸ் போன்ற உயிரினங்களுக்கு பரிசளிக்க நினைத்தார். அவரது தெய்வீக பகுப்பாய்வு அவரது உள்ளுணர்வை உறுதிப்படுத்தியது. புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த எல்ஸ் பலர் குறிப்பாக கண்பார்வை, உணர்த்தல் அல்லது குறிபார்க்கும் திறன் ஆகியவற்றுடன் தொடர்புடைய உள்ளார்ந்த திறமைகளை கொண்டிருப்பதை அவர் தற்போது காண்கிறார். இது நம்பமுடியாத அதிர்ஷ்டத்தின் பக்கவாதம் அவர் இப்போது வெளிப்படுத்திய ஆயுதத்துடன் சரியாக இணைந்தது. சன்னி முன்பு போல் சாதாரணமாக வெரிடியாவில் இறங்கவில்லை, செலவை பற்றி சிறிதும் யோசிக்கவில்லை. இப்போது அவர் தனது நம்பிக்கை புள்ளிகளை உன்னிப்பாக நிர்வகிக்க வேண்டும். ஒவ்வொரு செலவையும் நன்கு அறிந்திருந்தார். இயல்பிலேயே புத்திசாலித்தனமாகவும் உள்ளார்ந்த வலிமையுடனும் இருந்த இந்த குட்டிச்சாத்தான்கள் தோன்றியதன் காரணமாக இந்த கட்டத்தில் அவரது மனிதர்களை விடவும் அதிகமாக இருக்கலாம். இந்த அடுத்த பயணம் நிச்சயமாக அவரது முந்தைய சுருக்கமான தலையீட்டை விட விசுவாசத்தை அதிகம் செலவழிக்கும். பங்குகள் உயர்ந்து கொண்டிருந்தன. ஒவ்வொரு முடிவும் சன்னிக்கு தெரியும். நிலுவையில் உள்ள கோரிக்கைகள் ஒவ்வொன்றையும் சன்னி நிறைவேற்றத் தொடங்கினார். கடினமான வரிசையின் மூலம் முறையாக வேலை செய்தார். ஈட்டிகள், வில், வாள் மற்றும் கேடயங்கள் போன்ற சாதாரண ஆயுதங்களுக்கு பெரும்பாலான ஆர்டர்கள் இருந்தபோதிலும் அவரது கவனம் விரைவில் ஒரு விசித்திரமான கோரிக்கையால் ஈர்க்கப்பட்டது. ஒரு மாய உலகத்தைச் சேர்ந்த கடவுள் ஒருவர் சன்னியிடம் டிஆர் ஆஃப் மெர்மெய்ட் என்ற அரிய பொருளை பிரதிபலிக்கச் சொன்னார். பொருளின் பெயர் தேவதையின் கண்ணீர். கிரேடு is. விளக்கம்: மந்திரம் தொடர்பான திறமையின் தரத்தை அதிகரிக்க முடியும். குறிப்பு: எஸ் கிரேடுக்கு கீழே உள்ள திறமைக்கு மட்டுமே வேலை. நான் என் உலகில் மந்திரத்தை அறிமுகப்படுத்தினேன், என் உலகம் இயல்பாகவே ஒரு மாய உலகம் இல்லை என்று சன்னி யோசித்தார். அவரது எண்ணங்கள் ஓடுகின்றன.
எனவே மேஜிக் திறமை கொண்ட ஒரு மனிதனை கொண்டிருப்பது மிகவும் கடினமாக இருக்கும். மனவளம் நிறைந்த சூழலில் இந்த உருப்படி விதிவிலக்காக விலைமதிப்பற்றதாக இருந்தாலும் அதை வெளிப்படுத்தும் செலவு வியக்கத்தக்க வகையில் குறைவாக இருந்தது. முப்பது நம்பிக்கை புள்ளிகள் மட்டுமே தேவைப்பட்டன. எப்போதும் சந்தர்ப்பவாதியான சன்னி நூற்று ஐம்பது ஃபெய் பாயிண்ட்களின் விலையை நேரடியாக மேற்கோள் காட்டினார். இது உற்பத்தி செலவை விட ஐந்து மடங்கு அதிகமாகும். யாருக்கு தெரிய போகிறது? சன்னி யோசித்தார், அவரது தெய்வீக கண்களில் கொள்ளையடிக்கும் பிரகாசம். மேலும் இயற்கையாகவே மந்திரத்தில் கட்டமைக்கப்பட்ட உலகங்களுக்கு இந்த உருப்படி மிகவும் விலைமதிப்பற்றது. நான் விலையை இன்னும் உயர்த்தினாலும் பலர் இன்னும் பணம் செலுத்த தேர்வு செய்வார்கள். அவர் முன்னறிவித்தபடி இந்த பிரதியை கேட்ட வாடிக்கையாளர் உடனடியாக தேவதையின் ஐந்து கண்ணீரை நேரடியாக கோரினார். இந்த ஒரே ஒரு பரிவர்த்தனையால் சன்னிக்கு அறுநூறு ஃபெய் பாயிண்ட்கள் பெரும் லாபம் கிடைத்தது. அவர் தேர்ந்தெடுக்கும் போதெல்லாம் மீண்டும் வெரிடியாவில் இறங்குவதற்கு போதுமான மூலதனம் இப்போது அவரிடம் இருந்தது. ஒரு தெய்வீக நாள் முடிவுக்கு வருகிறது. சன்னி அண்ட நீரோட்டங்களின் நுட்பமான மாற்றத்தை உணர்ந்தார். சிஸ்டத்தில் இருந்து என்ன ஆச்சரியங்கள் இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. அவர் வெரிடியாவில் தனது அடுத்த வம்சாவளியைச் செய்வதற்கு முன் கடவுளாக தனது முதல் நாள் முழுமைக்கும் வரை காத்திருக்க முடிவு செய்தார். சன்னி பல்வேறு கடவுள்களிடம் இருந்து மற்ற வர்த்தக கோரிக்கைகளை முடிக்க மீண்டும் தொடங்கினார். அவற்றை ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவது ஒரு கடினமான பணியாக இருந்தது. ஆனால் பல பணிகளை ஒரே நேரத்தில் வெளிப்படுத்தும் சக்தி சன்னிக்கு இன்னும் இல்லை. தொழில்நுட்பம் மேம்பட்ட உலகில் இருந்து வந்த கடவுள் ஒரு அணுமின் நிலையத்திற்கான முழுமையான திட்டங்களையும் அறிவையும் சன்னிக்கு வழங்கினார். அணுமின் நிலையம், சன்னி முணுமுணுத்தார். இந்த மேம்பட்ட தொழில்நுட்பத்தின் சாத்தியமான பயன்பாடுகளைப் பற்றி யோசித்தார். அவரது தற்போதைய உலகில் அதற்கான உடனடி நடைமுறை பயன்பாட்டை அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே அவர் இந்த சிக்கலான அறிவை அவரது மனதின் விரிவான நூலகத்தில் கவனமாக பதிவு செய்தார். இது எதிர்கால பரிசீலனைக்கான பொக்கிஷமாகும். சன்னி ஏற்கனவே ஆயிரம்க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை பூர்த்தி செய்துள்ளார். நம்பிக்கை புள்ளிகளில் அபரிமிதமான செல்வத்தை குவித்தார். அவரது மொத்த எண்ணிக்கை இப்போது தோராயமாக தொன்னூறாயிரம் நம்பிக்கை புள்ளிகளாக உள்ளது. அதில் இருபதாயிரம் ஏற்கனவே புத்திசாலித்தனமாக வெரிடியா முழுவதும் மானாக்கல் சுரங்கங்களை நிறுவுவதற்கு மறுமுதலீடு செய்யப்பட்டுள்ளது. அப்போது ஒரு குறிப்பிட்ட செய்தி அவரது கவனத்தை ஈர்த்தது. உருப்படி கோரிக்கையின் காரணமாக அல்ல, சன்னி இன்னும் அரட்டையை திறக்கவில்லை. வாடிக்கையாளர் பெயர் மட்டும் சன்னியை காதுக்கு காது சிரிக்க வைத்தது. அது கெய்ரோஸ். சன்னி நேரடியாக அரட்டையை திறந்தார். மேலும் கோரப்பட்ட பொருளின் விளக்கம் கெய்ரோஸிடமிருந்து அவரது கற்பனை எதிர்பார்த்ததிலிருந்து மிகவும் வித்தியாசமாக இருந்தது. ஆரம்பத்திலிருந்தே அவர் அனைவரையும் முட்டாளாக்கினாரா அல்லது அவரது உலகம் அடிப்படை ஆவிகளை கொண்டிருக்கும் அளவுக்கு மாற்றமடைந்ததா? சன்னி யோசிக்க ஆரம்பித்தார். கெய்ரோஸ் பெருமையுடைய மற்றும் முன்னேற்றத்தின் மீது வெறி கொண்ட கடவுள் தன்னிடமிருந்து ஏன் இந்த வகையான பொருளை கோருகிறார் என்பதை புரிந்து கொள்ள முயன்றார்.
பொருளின் பெயர் தனிம மலர். கிரேடு ஏ. விளக்கம் எந்த வகையான அடிப்படை ஆவிக்கான உணவு. விளக்கம் சுருக்கமாகவும் சுருக்கமாகவும் இருந்தது. ஆனால் இந்த மலர் அமைதியாக சன்னியிடம் சொன்ன கதை மிகவும் சிக்கலானது. கடவுள் அரட்டையில் தனது முந்தைய அவதானிப்புகளிலிருந்து உண்மையிலேயே தீவிர அடிப்படை ஆற்றல்களைக் கொண்ட உலகங்கள் எந்தவொரு சாதாரண உயிரினமும் தாங்கக்கூடிய ஒன்றல்ல என்பதை சன்னி ஏற்கனவே அறிந்திருந்தார். எனவே இந்த உலகங்களில் தனிம ஆவிகள் மட்டுமே பொதுவாக செழித்து காணப்பட்டன, ஏனெனில் அவர்களுக்கு இந்த மூல அடிப்படை ஆற்றல்கள் உயர்தர காற்றை சுவாசிப்பதை போன்றது. இந்த உருப்படி கோரிக்கையின் பொருள் தெளிவாக இருந்தது. ஒன்று, கெய்ரோஸ் அரட்டையில் தனது உலகின் உண்மையான முன்னேற்றம் மற்றும் இயல்பு பற்றி பொய் சொன்னார், அல்லது அவரது உலகம் இயற்கையாகவே இந்த ஆற்றல் மிக்க அடிப்படை ஆற்றல்களால் நிரப்பப்பட்ட குறிப்பிட்ட பயோம்களை கொண்டிருந்தது, இது ஆவிகள் இருப்பதை அனுமதிக்கிறது. ஒரே ஒரு காரணத்திற்காக சன்னி பிந்தையது உண்மை என்று நம்பினார். பொய் சொல்வது எளிதானது, ஆனால் ஸ்கிரீன்ஷாட்களை காட்டுவது அல்லது மறுக்க முடியாத ஆதாரம் காட்டுவது சாத்தியமில்லை. அது சன்னியின் சொந்த வெளிப்பாடாக இருந்தாலன்றி நம்பத்தகுந்த வகையில் போலியானது கடினமாக இருக்கும். என்ன ஒரு அதிர்ஷ்டசாலி தோழர் என்று சன்னி நினைத்தார். அவர் கண்களில் ஒரு குளிர் கணக்கீடு. ஆனால் உங்கள் அதிர்ஷ்டம் இங்கே முடிகிறது. அவர் ஒரு தனிம பூவை அதன் விலையை அளவிடுவதற்கு வெளிப்படுத்தினார் மற்றும் அது ஒரு நம்பிக்கை புள்ளியாக மட்டுமே இருப்பதைக் கண்டார். காஸ்மோஸ், விலை இருபது நம்பிக்கை புள்ளிகள். இவற்றில் எத்தனை உங்களுக்கு வேண்டும்? கைரோசுக்கு அனுப்பிய அந்தரங்கச் செய்தியில் சன்னி என்று டைப் செய்தான். அவனது உதடுகளில் ஒரு வேட்டையாடும் புன்னகை. சன்னி ஒருபோதும் அவனை காப்பாற்ற நினைக்கவில்லை. இது உற்பத்திச் செலவில் நேரடியாக இருபது எக்ஸ் மார்க்கப் ஆகும். அவர் வெறுமனே கைரோஸை தடுத்துவிட்டு நகர்ந்திருக்கலாம், ஆனால் அவரது நம்பிக்கையை கொள்ளையடிப்பது என்பது சன்னியின் பார்வையில் மிகவும் திருப்திகரமான பழிவாங்கலாகும். கெய்ரோஸ், விலை மிக அதிகம் இல்லையா என்று கைரோஸ் கேட்டார். அவரது டிஜிட்டல் வார்த்தைகள் கோபத்தின் குறிப்பை வெளிப்படுத்துகின்றன. அவர் ஏற்கனவே அரட்டையில் பல கடவுள்களிடம் வழக்கமான விலை நிர்ணயம் பற்றி விசாரித்தார், மேலும் அவர் பெற்ற அனைத்து பதில்களும் சன்னியின் சேவை மலிவானது என்பதை குறிக்கிறது. சன்னி அவரது லேசான எரிச்சலுக்கு மற்ற கடவுள்களால் அவரது அடிப்படை விலைகள் மிக குறைவாக கருதப்படுகின்றன என்பதை அறிந்திருக்கவில்லை, இல்லையெனில் அவர் அவற்றை முன்னரே உயர்த்தியிருக்கலாம். காஸ்மோஸ், நீங்கள் விரும்பினால் அதை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்னும் பலர் தங்கள் முறைக்காக காத்திருக்கிறார்கள். சன்னி பேச்சுவார்த்தைக்கு இடமளிக்கவில்லை. கைரோசுக்கு எந்த வழியும் இல்லை. அவர் எப்போதுமே கெய்ரோஸை மிகவும் தற்பெருமை கொண்டவராக கண்டார், யாரேனும் தன்னை மிஞ்சுவதைக் கண்டு சகிக்க முடியாதவர். ஆனால் இந்த முறை சன்னிக்கு தெரியாமல் கெய்ரோஸ் ஒரு அவநம்பிக்கையான சூழ்நிலையில் இருந்தார். கெய்ரோஸ் உலகில் ஒரு கடுமையான துரதிர்ஷ்டம் விளையாடிக் கொண்டிருந்தது. இந்த பேரிடர் காரணமாக அவரது அடிப்படை ஆவிகளுக்கான முக்கிய உணவு ஆதாரங்கள் ஆபத்தான விகிதத்தில் இறந்து கொண்டிருந்தன.
அவரது உலகம் உண்மையில் ஒரு பசுமையான, துடிப்பான மன உலகமாக இருந்தது. மிகவும் கடுமையான அடிப்படை காலநிலை கொண்ட பல பகுதிகள் உட்பட பல்வேறு உயிரியங்களால் நிரப்பப்பட்டது. இந்த குறிப்பிட்ட பயோம்கள் துல்லியமாக அடிப்படை ஆவிகள் செழித்து வளர்ந்தன. இருப்பினும் இந்த நிலங்களில் உள்ள ஆவிகள் இப்போது இறந்து அழிவின் விளிம்பில் தத்தளிக்கின்றன. ஆவிகள் உயிர்வாழ சுற்றுப்புற அடிப்படை ஆற்றல்கள் மட்டுமே தேவை என்று பொதுவாக நம்பப்பட்டது. ஆனால் இது முற்றிலும் உண்மை இல்லை. அவர்களுக்கு குறிப்பிட்ட ஆவி பழங்கள், தனிம பூக்கள் அல்லது பிற அரிய ஆவி பொக்கிஷங்களும் தேவைப்பட்டன. தற்போதைய துரதிர்ஷ்டம் காரணமாக இந்த முக்கியமான வளங்கள் கைரோஸின் உலகில் அதிகமாக இல்லை. கெய்ரோஸால் இந்த முக்கியமான பிரச்சனையை சுமார் ஐந்து மணி நேரம் வேதனையுடன் தீர்க்க முடியவில்லை. அவருடைய தனித்துவமான வாழ்க்கை முறைகள் அழிந்து போவதை பார்த்து கொண்டிருந்தார். அதனால்தான் அவர் இறுதியாக தனது பெருமையை விழுங்கிவிட்டு சன்னியின் சேவையை நாட முடிவு செய்தார். சன்னி தன்னை முற்றிலுமாக தடுப்பார் அல்லது ஆபாசமாக அதிக விலையை கோருவார், ஒருவேளை அவரை கேலி செய்வார் என்று அவர் எதிர்பார்த்தார். எனவே அவர் பற்களை கடித்து தனது அவநம்பிக்கையான பதிலை தட்டச்சு செய்தார். கெய்ரோஸ், இப்போதைக்கு ஆயிரம் தனிம மலர்கள். எனக்கு மேலும் தேவைப்பட்டால் நான் உங்களுக்கு செய்தி அனுப்புகிறேன். சன்னி திடுக்கிட்டாள். கெய்ரோஸ் அல்லது வியூகவாதி போன்ற நிறுவப்பட்ட கடவுள்களின் பைகளில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கை மகத்தானது என்பதை அவர் அறிந்திருந்தார். இது அவர்களின் திறமை மற்றும் வெற்றிகரமான உலகங்களுக்கு ஒரு சான்றாகும். ஆனால் கெய்ரோஸ் இந்த அளவுக்கு செலவழிப்பதை பார்த்ததும் எல்லாமே ஸ்பிரிட் ஃபுட்டிற்காகவே சன்னியின் உச்சந்தலையில் குதூகலித்தது. அவர் சில துரதிர்ஷ்டங்களை எதிர்கொள்கிறார். ஒருவேளை சன்னி சுருக்கமாக விலையை மேலும் உயர்த்துவதை கருத்தில் கொண்டார். ஆனால் அவர் விரைவில் அதற்கு எதிராக முடிவு செய்தார். கெய்ரோஸ் ஒரு கொழுத்த மாடு. அவர் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் எடுக்க முயற்சிப்பதை விட காலப்போக்கில் மெதுவாக அவருக்கு பால் கொடுக்கப் போகிறார். சன்னி நேரடியாக ஆயிரம் எலிமெண்டல் பழங்களை கைரோசுக்கு வர்த்தகம் செய்தார். இந்த ஒற்றை ஒப்பந்தத்திலிருந்து அவர் உடனடியாக இருபதாயிரம் நம்பிக்கை புள்ளிகளை பெற்றார். இதுவே இதுவரை ஒரு வர்த்தகத்திலிருந்து அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய லாபம். அப்போதுதான் மற்றொரு அறிவிப்பு காட் ஸ்பேஸின் பரந்த பரப்பில் ஒலித்தது. இது ஒரு கணினி அளவிலான அறிவிப்பு. வாழ்த்துக்கள் தெய்வங்களே, கடவுளாக தங்கள் முதல் நாளை முடித்ததற்காக.